இந்த 3 மாசத்தை சரியான முறையில் நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா நம்மளுடைய கோலை இந்த வருஷமே நம்மளால அச்சீவ் பண்ணிட முடியும். உங்களுக்கு பிடிச்ச ஃபேவரட்டான ஒரு டிஷர்ட் போடணும்னா கூட தொப்பை மட்டும் தனியாக தெரியுமே, பார்க்க அசிங்கமாக இருக்குன்னு. நம்மளுக்கு பிடிச்ச ஃபேவரட்டான ஃபுட்டையும் எடுத்து வெயிட் லாஸும் எப்படி பண்ணணுங்கிற டெக்னிக்கே நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த 2024ல் நம்மளோட ஐடியல் வெயிட்டை நம்மளால் ரீச் பண்ண முடியும். அனைவருக்கும் வணக்கம். 2024 ஜனவரி மாதம் உங்களோட டைரியில் இந்த வருஷம் நீங்கள் weight loss பண்ணணும்னு சொல்லி உங்களோட கோலை ஃபிக்ஸ் பண்ணியிருப்பீங்க. கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள எப்படி இந்த 9 மாதம் போயிடுச்சுன்னே தெரியாமல் கடந்து போயிடுச்சு இல்லைங்களா? இன்னும் ஒரு 3 மாதம் நம்மக்கிட்ட டைம் இருக்குங்க. இந்த 3 மாதத்தை சரியான முறையில் நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா நம்மளுடைய கோலை இந்த வருஷமே நம்மளால் அச்சீவ் பண்ணிட முடியும். எல்லாருக்குமே வந்து தன்னோட உயரத்துக்கு ஏற்ற சரியான எடையில இருக்கணுங்கிற ஆசை யாருக்கு தான் இல்லாமல் இருக்கும். எல்லாத்துக்குமே அப்படி ஒரு ஆசை இருக்கும். நம்மளோட ஐடியல் வெயிட்டுக்கு வந்துட மாட்டோமா, நம்மளோட எக்ஸல் சைஸ்லேருந்து ஒரு எம் சைஸுக்கு நம்ம வந்துட மாட்டோமா, ஒரு டபுள் எக்ஸ்லேருந்து அட்லீஸ்ட் ஒரு எல்லுக்காக நம்ம வந்துட மாட்டோமாங்கிற ஆசை எல்லாத்துக்குமே இருக்கும். நமக்கு பிடிச்ச ஒரு ஃபேவரட்டான ட்ரெஸ்ஸை நம்ம சூஸ் பண்ணுறதுனா கூட நம்மளோட சைஸ் வந்து நம்மளோட ரொம்ப ஒரு கான்ஃபிடென்ஸை பிரேக் பண்ணி நம்மளால் அதை எடுத்துக்க முடியாமல் இருக்கிறதுக்கான சூழல் வந்து நிறைய லேடிஸும் சரி ஜென்ஸும் சரி இதை நீங்கள் அண்டர்கோ பண்ணிகிட்டே இருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்ச ஃபேவரட்டான ஒரு டிஷர்ட் போடணுன்னா கூட தொப்பை மட்டும் தனியாக தெரியுமே, பார்க்க அசிங்கமாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ட்ரெஸ்ஸையே நம்ம அவாய்ட் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? இன்னுமே அதை நினச்சி ரொம்ப வருத்தப்படாதீங்க. உங்களுக்கான 100 days weight loss challenge இதோ. இந்த சேலஞ்சில் யாரெல்லாம் கலந்துக்கலாம் அப்படின்னா எல்லாருமே கலந்துக்கலாங்க. ஏன்னா நடுவில் ஃபெஸ்டிவல்ஸ் வருது, அதனால நான் நிறைய சாப்பிட்டுவேனே, அப்புறம் என்னால் டயட் பண்ண முடியாமல் போயிடுமே, எனக்கு நிறைய வெளியில் போகிற வேலைகள் இருக்கே, நிறைய ஃபங்க்ஷன்ஸ் இருக்கே அப்படின்னா கவலையை விடுங்க. நீங்கள் ஃபெஸ்டிவல் நேரத்துலேயும் என்ன மாதிரியான சாப்பாடு எடுத்துக்கும் போது நம்மளுக்கு பிடிச்ச ஃபேவரட்டான ஃபுட்டையும் எடுத்து வெயிட் லாஸும் எப்படி பண்ணணுங்கிற டெக்னிக்கே நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். கடந்த ஒரு வருஷத்தில் மட்டும் ஒரு 1000க்கும் மேற்பட்ட லேடிஸ் வந்து நிறைய weight loss டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த weight loss டிரான்ஸ்ஃபர்மேஷனை நான் சொன்ன ஒரு secret என்ன தெரியுமா? ஸோ ஒரு தடவை weight loss பண்ணால் போதும், லைஃப் லாங் அந்த வெயிட் அப்படியே மெயின்டைன் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் பண்ணணும், அதுக்காக அவங்க பண்ண வேண்டிய லைஃப் ஸ்டைல் ஹேபிட்ஸ் எல்லாம் என்ன அப்படிங்கிறது எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்துருக்கேங்க. இந்த சீக்ரெட்டை உங்களுக்கும் நான் சொல்லித்தரேன் என்னங்கிறது. அந்த சீக்ரெட்டை நீங்களும் கற்றுக்கலாம். இந்த 2024ல் நம்மளோட ஐடியல் வெயிட்டை நம்மளால் ரீச் பண்ண முடியும். அது மட்டும் இல்லைங்க, லைஃப்பில் திரும்பி நம்ம weight loss பண்ணணுங்கிற அந்த ஒரு நினப்பே இல்லாமல் எப்போதும் ஒரே சைஸ் ஆஃப் ட்ரெஸ்ஸில் எப்போதுமே ஒரே ஃபிட்டாக நம்மளால் இருக்கவும் முடியும். அதுக்கான டெக்னிக் என்ன, secret என்னங்கிறது எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இன்னும் என்னங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்ல கிளிக் பண்ணி உங்களோட நேமை ரெஜிஸ்டர் பண்ணிக்கங்க. ஒரு இன்டர்வியூ ப்ராசஸ் இருக்கும். அது முடிச்சதுக்கப்புறம் நீங்களும் என்னுடைய 100 days weight loss ப்ரோக்ராமில் ஜாயின் பண்ணிக்கலாம். நன்றி.